ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல 51வது பாடல் பார்க்க போறோம். தாதியர் செவிலியர் தாயர் தவ்வையர் மாதுயர் உழந்து உழந்து அழுங்கி மாழ்கினர் யாது கொல்லிது என எண்ணல் தேற்றலர் போதுடன் அயினி நீர் சுழற்றி போற்றினர். இதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். தாத்தியர் சீதையின் பணிப்பெண்களும், செவிலியர் செவிலியர்களும், தாயர் ஐந்து வகை தாய்மார்களும், தவ்வையர் தமக்கை முறையினரும், மாதுயர் உழந்து உழந்து சீதையை அடைந்த நோயால் கடுந்துன்பத்தை மிக அடைந்து அழுங்கி பெரிதும் வருந்தி மாழ்கினர் மனம் கலங்கினவர்களாகியும் இது யாது கொல் என இந்த நோய் எந்த நோயோ என எண்ணல் தேற்றலர் ஆலோசித்து அறியமாட்டாதவர்களாகியும் போதுடன் ஐனி நீர் பல பூக்களோடு கூடிய ஆலத்தி நீரை சுழற்றி போயினர். சுற்றி அவர் அவளுக்கு கண்ணூறு கழித்து வாழ்த்தினார்கள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது சீதை காமநோயினால் மிகவும் துன்பப்பட்டாள் அப்படின்னு நம்ம இத்தனை பாடல்களாக பார்த்துக்கிட்டு வரோம்ல. அதனை தொடர்ந்து இது சீதைக்கு வந்திருப்பது காமநோய் தான் அப்படிங்கிறதே அறியாமல் தோழியர்கள் முதலானோர் கண்ணூறு கழிப்பதற்கு, கண்ணூருன்னா நம்ம கண் திருஷ்டின்னு சொல்றோம்ல, அந்த கண்ணூறு கழிப்பதற்கு கருதி அதற்கு பரிகாரம் தேடினார்கள். அதனால அவங்க ஐனி நீர், ஐனி நீருங்கிறது ஆலத்தி நீர், அதாவது நம்ம ஆர்த்தி கரைக்கிறது பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஐனி நீர், அது வந்து செஞ்சூற்றுடன் கூடிய நீர். அதுல வந்து குங்குமம், அதுக்கப்புறம் இது சந்தனம், அதுக்கப்புறம் இந்த செஞ்சோறு, பூக்கள், இதெல்லாம் சேர்த்து போட்டு அவங்க திருஷ்டி கழிப்பாங்க. இந்த மாதிரியாக தோழியர்கள் அது வந்து அச்சம் தவிர்ப்பதற்கும் இருக்கும். எதையோ பார்த்துட்டு பயந்துட்டாங்க அப்படின்னாலும் அதை செய்வாங்க. இதே மாதிரி ஏதோ உடம்புக்கு வந்திருக்கு அல்லது கண் திருஷ்டி யாரோ கண்ணு வச்சுட்டாங்க அப்படின்னா கூட அதை பண்ணுவாங்க. அதுதான் அதனாலதான் இந்த சீதைக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அவர்கள் அந்த குற்றம் களைவதற்காக அவர்கள் ஆரத்தி எடுத்தார்கள் அப்படின்னு கம்பர் சொல்ல வர்றாரு. இதுல யார் யாரெல்லாம் ஆரத்தி எடுத்தார்கள் அப்படின்னா தாதியர். யார் யாரெல்லாம் கவலைப்பட்டாங்க அப்படின்னா தாதியர். நான் ஏற்கனவே கம்பராமாயண பாடல்ல சொல்லியிருக்கேன், எந்த பாட்டுன்னு எனக்கு ஞாபகம் இல்ல. அதாவது தாத்த அப்படிங்கிற வேர் சொல்லில இருந்து தான் தாத்தியர் அப்படின்னே வந்திருக்கு. கொடுப்பதுன்னு அர்த்தம். தாத்தனாலே கொடுப்பதுன்னு அர்த்தம். நான் இங்கிலீஷ்ல டேட்டாங்கிறதுக்கு லாட்டின் ரூட் வந்து டேட்டம்னு சொல்லுவாங்க, டு கிவ்னு அர்த்தம், இன்ஃபர்மேஷன். அது ஆக்சுவலா லாட்டின்லாம் கிடையாது, தாத்தங்கிற சொல் தான். ஏன்னா தாதின்னா பணிப்பெண், நம்ம சேவை சேவை செய்பவர்கள். தாசி தாசன் அப்படிங்கிற சொல்லும் அதனாலதான் வந்தது. அது கடவுளுக்கு சேவை செய்வதாக இருந்தாலும் சரி, தேவதாசி அப்படின்னு சொல்ற மாதிரி. அந்த நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அதாவது கோவில் இப்பதான் வந்து பிரிட்டிஷ் காலத்துல அந்த சொல் வந்து ரொம்ப கரோடாகி ரொம்ப ஒரு கேவலமான ஒரு பொருளாக அர்த்தத்துக்கு மாறிடுச்சு. ஆனா முன்னொரு காலத்துல எல்லாம் எப்படி இருந்ததுன்னா ஒரு கோவிலை சுத்தி தான் ஒரு ஊரே இருக்கும். அதனாலதான் கோவில் இல்லாத ஊர்ல குடியிருக்க வேண்டாம் அப்படிங்கிற வச்சனமும் வந்தது. கோவில் வந்து ஒரு கலைக்கு இருப்பிடமாக இருக்கணும். அங்க நாட்டியம், நடனம், இது காவியம் எழுதுவதல் எல்லாவற்றிற்கான கலைக்கும் அந்த ராஜா வந்து ஒரு ஒரு தர்மகர்த்தாவை நியமிச்சு அந்த அந்த ஊர்ல நடக்கக்கூடிய எல்லா தர்மங்களுக்கும் அந்த கோவில்ல இருக்கிறவர் தான் அதெல்லாம் பார்த்துப்பாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு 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 சிஸ்டம் இருந்தது நம்ம ஊர்ல. அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு அங்க சேவை செய்யறவங்க அவங்களுக்கு தான் தாசி, தேவதாசி அப்படின்னு பேரு. அந்த மாதிரி தாசிங்கிற சொல்லா இருக்கட்டும், தாசன்கிற சொல்லா இருக்கட்டும், தாதியர், அதே மாதிரி தாத்தா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். தந்தை தருபவன் தந்தை, தந்தையை தந்தவன் தாத்தா, அதனாலதான் தாத்தான்னு நம்ம தாத்தாவை சொல்றோம். ஹிந்திலையும் சமஸ்கிருதத்திலையும் அதுதான் தாதா. நீ என்ன பெரிய தாதாவான்னு கேக்குறோமே, அது தாதான்னா அந்த குடும்பத்துக்கே இப்ப மூத்தவன் அப்படின்ற பொருள் தான். இந்த மாதிரியான சொற்கள் எல்லாமே தாத்த அப்படிங்கிற சொல்ல இருந்து வந்ததுதான். பணிப்பெண்கள் இருக்காங்க, செவிலியர், செவிலித்தாய். நம்ம இப்ப வந்து செவிலித்தாய் அப்படின்னு சரகேட் மதர் அப்படின்னு எந்த குழந்தைய வந்து 10 மாசம் சுமந்து பெற்று கொடுக்கிறாளோ அவளை செவிலித்தாய் அப்படின்னும், நர்ஸ் யாரு நம்மளை வந்து பாத்துக்கிறாங்களோ நர்ஸை வந்து செவிலின்னு சொல்றோம். ஆனா செவிலியர் அப்படின்னு சொல்றோம். செவிலியர் அப்படிங்கிற சொல்லுக்கே வந்து ஒரு ஒரு யாரு வந்து நம்மளை வந்து உடம்பு சரியில்லாத போது பார்த்து குணப்படுத்தி நமக்கு வேணுங்கிற மருந்து கொடுத்தோ அல்லது நமக்கு உணவே மருந்தா என்ன மாதிரியாக செஞ்சு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு பேர் தான் செவிலியர். அப்படி சீதையை சுற்றி இருக்கக்கூடிய செவிலியர்களும் தாயர், அதாவது தாய்மார்கள். மொத்தம் நம்ம இப்ப நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது பெற்று ஈன்றெடுக்கக்கூடிய தாய் ஒருத்தரை தானே தெரியும். ஆனா அந்த காலத்துல தாய்மார்கள் அப்படின்னாலே அது ஐவகை தாய்மார்கள் இருப்பாங்க. ஆட்டுவாள், ஊட்டுவாள், ஒல் உருத்துவாள், நொடி பயிற்றுவாள், கைத்தாய் அப்படின்னு. ஆட்டுவாள் அப்படின்னா விளையாட்டு காமிக்கிறவங்க அப்படின்னு அர்த்தம். ஊட்டுவாள் அப்படின்னா சோறு உணவு கொடுப்பவள் அப்படின்னு அர்த்தம். ஒல் உருத்துவாள், ஒல்லுனாலே ஒலின்னு அர்த்தம். ஒல் உருத்துவாள்னா தாலாட்டு பாடுபவள் அப்படின்னு அர்த்தம். நொடி பயிற்றுவாள், நொடின்னா இது மொழின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இது கன்னடத்துலயும் அதனாலதான் நுடி அப்படின்னா கன்னடத்துல மொழின்னு அர்த்தம். அது இங்க தமிழ்ல இருந்து போனதுதான். நொடி பயிற்றுவாள்னா சொல்லிக் கொடுப்பவள், மொழி சொல்லிக் கொடுப்பவள், மொழின்னு இல்ல எல்லாவற்றையுமே சொல்லிக் கொடுப்பவள். ஒரு குரு ஸ்தானத்துல இருந்து சொல்லிக் கொடுப்பவள் அப்படின்னு அர்த்தம். இறுதியாக கைத்தாய். கைத்தாய்னா நாலு இடத்துக்கு கூட்டிட்டு போய் அது வந்து கை குழந்தையா இருக்கும் பொழுது தாங்குபவள்னாலும் சரி, அல்லது கையை பிடிச்சி நாலு இடத்துக்கு கூட்டிட்டு போய் எல்லா விஷயங்களும் காண்பிப்பவள் அப்படிங்கிற பொருள் வந்தாலும் சரி, இந்த மாதிரியாக ஐவகை தாய்மார்கள் இருந்தார்கள் அப்படின்னு. இப்ப நம்ம வந்து இங்கிலீஷ்ல சொல்றோம்ல நானி அப்படின்னு, நானி இல்லைன்னா அவ்வளவுதான் என் பாடு திண்டாட்டம் அப்படின்னு நிறைய குடும்பத்துல சொல்றாங்கல்ல. இந்த நானி தான் இந்த ஐவகை தாயார். ஆட்டுவாள், ஊட்டுவாள், ஒல்வுறுத்துவாள், நொடி பயிற்றுவாள், கைத்தாய். இந்த இடத்துல வர்ற தாதியர், செவிலியர், தாயர் அப்படின்னு வர்ற இடத்துல இந்த தாயருங்கிறது ஐந்து வகை தாய்மார்களையும் குறிக்கும். அடுத்தது தவ்வையர், சீதையோட அது தமக்கை முறை, அதாவது தங்க முறை. சீதையோட வயசுல சின்னவங்க அவங்க எல்லாரும், இவங்க எல்லாரும் மாதுயர் உழந்து உழந்து, இது வந்து அடுக்கு தொடர். உழந்து அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு கடும் துன்பம் அடைந்தார்கள் அப்படிங்கறத ரொம்ப அழுத்தி சொல்றாரு. அதனாலதான் அடுக்கு தொடர்ல சொல்றாரு கம்பர். அழுங்கி மாழ்கினர். வெறுமனே அவங்க மாழ்குதல் அப்படின்னாலே மயங்குதல், ஒன்று கூடுதல், அல்லது துன்பப்படுதல், இந்த மாதிரிலாம் நிறைய அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல மனம் கலங்கினார்கள் அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. எப்படி மனம் கலங்கினார்கள் அப்படின்னா அழுங்கி அப்படின்னு, அழுங்குதல் அப்படின்னாலே துன்பப்படுதல், ரொம்ப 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 கஷ்டப்படுதல் அப்படின்னு அர்த்தம். அந்த அழுங்குதல் அப்படிங்கிற சொல்லுல இருந்து தான் நமக்கு அழுகை அப்படின்னே வருது. அழுகைன்னா எப்ப நமக்கு ரொம்ப கஷ்டம் இருக்கும்போது தானே கண்ணுல இருந்து நீர் வரும், அதை நம்ம அழுகைன்னு சொல்றோம். அதனால அழுங்கி மாழ்கினர் அப்படின்னா ரொம்ப அவங்க அச்சோ சீதைக்கு என்னாச்சோ அப்படின்னு இவர்கள் எல்லோரும் வருந்தினார்கள். இது யாது கொல் என அப்படின்னா என்னன்னே, என்ன இது, எதனால சீதை இப்படி ஆனா அப்படின்னு தெரியாம அவங்க என்ன பண்றதுன்னே தெரியும். அதனாலதான் எண்ணல் தேற்றலர் அப்படின்னு சொல்றாரு கம்பர். போதுடன் ஐனி நீர்னா வெறுமன இவங்க செஞ்சோற்று நீர் அப்படின்னு அதை வச்சு மட்டும் பண்ணல, பூக்களையும் அது. அதனாலதான் ஆர்த்தி கரைக்கும் பொழுது எப்பவுமே நம்ம புதுசா கல்யாணமான தம்பதிகள் வீட்டுக்குள்ள நுழையும் போதும் சரி, நம்ம எப்பவுமே ஆர்த்தி எடுக்கும் பொழுது அதுல வந்து வெறுமன சும்மா தண்ணி மட்டும் இருக்காது, அதுல எப்பவுமே பேருக்கு ஒரு பூவாவது அதுல போட்டு வச்சிருப்பாங்க. அதனாலதான் இங்க போதுடன் ஐனி நீர், அதுதான் வழக்கம் நம்ம சம்பிரதாயம். அதனால போதுடன் ஐனி நீர் அப்படின்னு சொல்றாரு. போதுன்னா பூன்னு அர்த்தம். இது எல்லாத்தையும் போட்டு திருஷ்டி கழித்தார்கள் அப்படின்னு சொல்ல வர்றாரு கம்பர். இந்த ஐந்து வகை தாயர் அப்படிங்கிறது நம்ம தமிழ் மரபு. ஏன்னா பழங்காலம் தொட்டு பல இலக்கியங்கள்ல இதே அந்த ஐவகை தாய்மார்களை குறிப்பிட்டு நிறைய பாடல்கள் இருக்கு. உதாரணத்துக்கு இது திருமுறை, 12 திருமுறைகள்ல 6ஆம் திருமுறையில புக்க திருத்தாண்டகம் அப்படிங்கிற பகுதியில திருமூலத்தான நாயக்கர் அப்படிங்கிற சிவபெருமானை நோக்கி, சிவகாமி அம்மை அப்படிங்கிற தேவியை நோக்கி சோழ நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம், அந்த ஸ்தலத்துல பாடப்பெற்ற ஒரு பாடல். அதை படிக்கிறேன் கேளுங்க. அதாவது 12 திருமுறைகள்ல 2101வது பாடல். காதார் குழையினர் கட்டங்கத்தர் கைலாய மாமலையார் காரோணத்தார் மூதாயர் மூதாதையில்லார் போலும் முதலும் இறுதியும் தாமே போலும் மாதாய மாதர் மகிழ அன்று வன்மதவேள் தன்னுடலங் காய்ந்தார் இந்நாள் போதார் சடைதாழ பூதன் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே அப்படின்னு. அதாவது சிவபெருமானுக்கும் இந்த தேவியாருக்கும் எல்லாருக்கும் அவங்க யார் யாரெல்லாம் பூமியில இருக்காங்களோ அது மனுஷங்கன்னு இல்லை, என்ன ஒரு மிருகமா இருந்தாலும் சரி, பறவையா இருந்தாலும் சரி, என்ன ஒரு உயிரா இருந்தாலும் சரி, அதுக்கு அம்மான்னு ஒருத்தவங்க அப்பான்னு ஒருத்தவங்க உண்டு. அந்த ஐவகை தாயார் உண்டு. ஆனா உங்க ரெண்டு பேருக்கும் கிடையாது. எல்லாருக்கும் இல்ல அந்த மாதிரியான, அதாவது மூதாயர் மூதாதை இல்லார் போலும் அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி இங்க இந்த பாட்டுலயும் தாயாருங்கிறது வெறும்ன தாய்மார் அப்படின்னு சுனயனா, அதாவது வளர்ப்பு தாய், சீதையினுடைய, ஏன்னா பூமியிலிருந்து தோன்றியவள் தானே சீதை, வளர்ப்பு தந்தை வந்து ஜனகன், வளர்ப்பு தாய் வந்து சுனயனா. இங்க சுனயனாவை சொல்றாங்க அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணிடக்கூடாது, அதுக்காக தான் இதை சொல்றேன். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. தாதியர் செவிலியர் தாயர் தவ்வையர் மாதுயர் உழந்து உழந்து அழுங்கி மாழ்கினர் யாது கொல்லிது என எண்ணல் தேற்றலர் போதுடன் அயினி நீர் சுழற்றி போற்றினர். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.